வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Kandasamy. TET chemistry இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டெட் கெமிஸ்ட்ரியில் அப்படி என்ன தான் இருக்குது, அதில் என்னென்ன நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி கிளாஸில் பார்க்க போகிறோம். இதில் பார்க்குறது 6 to 12க்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை கெமிஸ்ட்ரின்னு இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் தான் இது. இது பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் இந்த ஏரியாவில இருந்து 2 அல்லது 3 கேள்விகள் வந்துட்டு இருக்கிறதுனால இந்த ஏரியா ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கேன். இதில் எடுத்துமே ஃபர்ஸ்ட் நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் அப்படின்னு கெமிஸ்ட்ரியுடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இதுதான். நமக்கு 6 to +2க்குள்ள இருக்கிற அந்த ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திடம், திரவம், வாயு இந்த மாதிரி ஏரியாக்கள் வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. அதாவது திட திரவ வாயு பற்றின தகவல்கள் தான். திடம் அப்படின்னு என்ன? மிகவும் குறைந்த இடைவெளியுடன் துகள்கள் நெருக்கமாக இருக்கும். புரியல அப்படின்னு என்ன பண்றோம்? கல்லை நினைச்சுக்கோங்க. கல், இப்போ ஒரு கல் நம்ம எடுத்து அடிக்கிறோம் இல்லைங்களா, கல் நினைச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியா இருக்கு, திடத்துக்கான எக்ஸாம்பிள். சரிங்க, இதுல வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி கேட்க போறாங்க, அந்த எக்ஸ்பிளைன் என்ன அப்படின்னா இடைவெளியுடன் கூடிய துகள்கள், இதுதாங்க கான்செப்ட். சரிங்களா? இப்போ திரவம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நீர். இது உங்களுக்கு இதுக்கான எக்ஸ்பிளைன் வந்து வேணும் அப்படின்னா இதுக்கான ஒரு விரிவாக்கமா நம்ம புக்கில் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா திண்மத்தை விட திரவத்தில் கம்மியான இடைவெளி இருக்கும், ஒழுங்கற்ற நிலையில் இருக்கும். இதுக்கு எக்ஸாம்பிள் நீர். சரிங்களா? வாயு அதிக இடைவெளியுடன் ஈஸியா நகரக்கூடிய வகையில் வாயுவுல துகள்கள் இருக்கும். இதுதான் அப்படியே எக்ஸ்பிளைன். சரி, இதுக்கு வந்து எடுத்துக்காட்டா காற்று சொல்லலாம். சரி, இப்போ வந்து என்ன சொல்றோம்னா முதல்ல வந்து இயற்பியல் மாற்றம் அப்படின்னு என்னன்னு பார்ப்போம். அழுத்தம் கொடுக்கறதும் போட்டு ப்ரெஷர் பண்றோம் இல்லையா, அந்த அழுத்தம் கொடுக்கறதும் வெப்பப்படுத்துறதுமான அந்த இந்த மாதிரியான காரணங்களால ஒரு பொருள்ல இருக்கக்கூடிய அந்த துகளுடைய அமைப்பு மாறுபடுது அப்படிங்கிறது அந்த பொருள் இயற்பியல் மாற்றம் அடைஞ்சிருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? பொருள்களை வெப்பப்படுத்துறதால ஏற்படக்கூடிய விளைவுகளை பார்க்கலாம். இப்ப வரிசையா ஒரு பொருளை வெப்பப்படுத்துறதாலேயோ அல்லது குளிர்விக்கிறதுனாலே, ஒன்று கூலிங் பண்றதுனாலே இல்லை ஹீட் பண்றதுனாலே, இப்போ ஒரு இரும்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஹீட் பண்றோம் இல்லை அதை கூல் பண்றோம் அப்படின்னா அந்த பொருளானது விரியும் அல்லது சுருங்குமே தவிர அந்த பொருளுடைய நிறையில எந்த மாற்றமும் அடையிறதில்லை. இது ஒரு முக்கியமான விஷயத்தை மேல வச்சுக்கோங்க. அதாவது அந்த பொருள்ல அடங்கி இருக்கக்கூடிய துகள்களுடைய எண்ணிக்கையில எந்த மாற்றமும் ஏற்படுறதில்லை, ஆனால் அந்த துகளுடைய அமைப்புல மாற்றம் ஏற்படுது. இது ஒரு விஷயத்தை மேல வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்துல தண்ணியை ஹீட் பண்றீங்க, ஒரு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை ஹீட் பண்றீங்க, அதனுடைய பருமன் அதிகரிக்குது. அதே மாதிரி அதே பாத்திரத்தை தண்ணியை குளிர்விக்கிறப்ப அதனுடைய பருமன் குறையுது. இந்த விஷயத்தை நினைச்சுக்கோங்க. நிறை, பருமன், இதுலதான் மாற்றங்கள் இருக்கு. சரி, திண்மம் திரவம் வாயுக்குள்ள வெப்பப்படுத்துறப்ப சுருங்குதல், விரிதல், இது வந்து கூல் பண்றப்பையும் சரி ஹீட் பண்றப்பையும் சரி இந்த இது நடக்குது, இந்த ரியாக்ஷன் நடக்குது. இந்த மாதிரியான செயல்களையும் கடந்து வேறு சில சாத்தியக்கூறுகள் நடந்துட்டு இருக்கு. அது என்னென்ன வரிசையா பார்த்தோம் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய சில அதாவது சில நிலை மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இதில் நம்ம பார்க்க போறோம். இதுதான் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல வரக்கூடியது. இங்க இருக்கக்கூடிய ஒரு செட்டை ஃபர்ஸ்ட்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க. அது உருகுதல், உறைதல், ஆவியாதல், ஆவி சுருங்குதல், பதங்கமாதல், படிகமாக்குதல், இந்த விஷயத்த முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல உருகுதல். உருகுது உருகுது உருகுது. எங்க? திண்மத்திலிருந்து திரவத்துக்கு மாறுறது. கெட்டியா இருக்கக்கூடிய மனம் கூட திரவமாக என்ன சொல்றது, என்ன உருகிறது, அதை உருகுதல் பேர். உறைதல் அப்படின்னு ரெண்டாவது விஷயத்தை எடுக்கிறோம். அதுல என்ன அப்படின்னா திரவத்திலிருந்து திண்மத்துக்கு மாறுறது, கெட்டியாகுது. எக்ஸாம்பிள் நம்ம சயின்ஸ் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பனிக்கட்டி ஹீட் பண்றோம், கட்டி என்ன சொல்றது, திண்மமா இருக்கா கெட்டியா இருக்கா, அதை ஹீட் பண்றப்ப என்னன்னா நீராக உருகுதா, ஸோ அது உருகுன்னு சொல்றோம். அதே மாதிரி 0 டிகிரி செல்சியஸ்க்கு குளிர்விக்கிறப்ப அது உறைஞ்சி பனிக்கட்டியாக மாறுது. அப்போ உருகுதல் உறைதல் பாத்தீங்க அப்படின்னா நேர் ஆப்போசிட்டா இருக்கா. இந்த ரெண்டு விஷயத்தையும் ஈஸியா மேல வச்சுக்கலாமா?
ஸோ திண்மம் திரவம், திரவம் டு திண்மம், இவ்வளவுதான் விஷயம். சரிங்களா? இப்போ ஆவியாதல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணியை 100 டிகிரி செல்சியஸ்க்கு வெப்பப்படுத்துறப்ப அது கொதிச்சு நீராவியாகுது. இதுக்கு இன்னொன்னா ஆவி சுருங்குதல் பேரு. வாயுவில் இருக்கக்கூடிய திரவ, அது வாயுவிலிருந்து திரவத்துக்கு மாறுது. காத்து மாதிரி இருக்கிறத தண்ணியா மாத்துறது ஆவி சுருங்குதல் பேரு. அப்ப இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு மெயின்ல புரிஞ்சுக்குதா? இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இருக்காது. சரிங்களா? அதே மாதிரி வெப்ப கொள் விளைவுகள், வெப்பத்தை கொல்லக்கூடிய விளைவுகள் அப்படின்னா உருகுதல், ஆவியாதல், பதங்கமாதல், இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே வெப்பம் செலுத்தப்படுறதால நடக்குது. அதனால இதை வெப்ப கொள் நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லுவோம். அதுல இது வந்து ரெண்டு இருக்கு. ஒன்று வெப்ப உமிழ் நிகழ்வுகள் அப்படின்னு எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் சொல்லிட்டு வெப்ப உமிழ் நிகழ்வுகள் அப்படின்னு நிகழ்வுகள் அப்படின்னா உறைதல், ஆவி சுருங்குதல், இதுகள் எல்லாம் வெப்பம் நீக்கப்படுறதில்ல, இதை வெப்ப உமிழ் நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லப்படுது. பதங்கமாதல், இதை நம்ம சின்ன வயசுலேருந்தே படிச்சுட்டு இருப்போம். பதங்கமாதல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கற்பூரத்தை ஃபர்ஸ்ட் எடுத்து மைண்டுக்கு ஞாபகத்துக்கு வரும் இல்லைங்களா? திண்ம நிலையிலேருந்து திரவமாகாம, அதாவது கெட்டியா இருந்து தண்ணி ஆகாம ஸ்ட்ரெயிட்டா வாயு நிலைக்கு போடுறது பதங்கமாதல். இதுக்கு எக்ஸாம்பிள் கற்பூரத்தை சொல்லுவோம். இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு எக்ஸாம்பிள் மைண்டில் வச்சுக்கோங்க, நமக்கு கேட்க வாய்ப்பு இருக்கு. நாப்தலின், அமோனியம் குளோரைடு, இதுவும் பதங்கமாதலுக்கான எடுத்துக்காட்டுகள் தான். சரிங்களா? அடுத்து படிகமாக்குகள், ஆறாவதா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து சயின்டிஃபிக்கான ஒரு விஷயம். அதாவது ஒரு சூடான செறிந்த கரைசல்ல இருந்து படிகங்களை பெறக்கூடிய முறைக்கு படிகமாக்குதல் அப்படின்னு பேர். அவ்வளவுதான் அங்க இருக்கிற முக்கியமான விஷயம். அடுத்து வேதியியல் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல பாத்தீங்கன்னா கெமிக்கல் ரியாக்ஷன்ல வந்து வேதியியல் மாற்றங்கள் அதாவது என்ன சொல்றது, நடந்ததுக்கு அப்புறம் புதுசா ஒரு பொருள் உருவாகிறதும் பொருள் வேற ஒரு பொருளா மாறுறதே வேதியியல் மாற்றங்கள். இப்ப இயற்பியல் மாற்றங்கள் அப்படின்னா எந்த ஒரு பொருள் புதுசா உருவாகாது, இயற்பியல் மாற்றங்கள் அப்படிங்கிறது அது அப்படியே தான் இருக்கும். அப்படி வேதியியல் மாற்றங்கள் வந்து புதுசா இன்னொரு பொருள் உருவாகும். ஸோ இது வந்து வேதியியல் மாற்றம் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இந்த பகுதியிலிருந்து தான் கேள்விகள் நிறைய வந்திருக்கு. குறிப்பா சொல்லணும்னா பாருங்க, இந்த இரும்பு துருப்பிடித்தல் ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. இந்த எரிதல் இதுல வந்து பாத்தீங்கன்னா மெக்னீசியம் நாடா பத்தி ஒரு டைம் எக்ஸாம் கேட்டிருந்தாங்க. இந்த ஏரியா தான் எக்ஸாம்பிள் கேட்ட ஒரு விஷயம். இரும்பு துருப்பிடித்தல் அப்படிங்கிறது துரு உருவாகக்கூடிய அந்த முறைன்னு சொல்லப்படுது. இரும்பு, ஆக்சிஜன், நீர் இதெல்லாம் சேர்ந்தது தான் துருன்னு சொல்றோம். இதை வந்து நம்ம இதுல கெமிஸ்ட்ரி நம்ம எழுதும்போது பார்த்தீங்கன்னா இரும்புக்கான அந்த வேதியியல் வாய்ப்பு என்ன பண்ணணும், Fe இல்லைங்களா? Fe oxygen சேர்த்துறோம், O2 இல்லைங்களா? ஆக்சிஜன் சேர்த்துறோம். அப்போ இது என்ன கூடவே என்ன சொல்றோம், இந்த தண்ணியும் நமக்கு சேருது. அதாவது H2Oங்கிறது நம்ம தண்ணீருக்குண்டான அந்த இது சொல்றோம். சரிங்களா? H2O hydrogen ரெண்டு ஹைட்ரஜன் அணுவும் ஒரு அணு ஆக்சிஜன் கிடைக்கிறது வந்து H2Oன்னு சொல்றோம். இதனுடைய ரியாக்ஷன் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா Fe இரும்பும் இதுல இருக்கு, கூடவே என்ன சொல்றது FeO3, இந்த விஷயத்தை மெயில் வச்சுக்கோங்க, டாட் தண்ணி, அதாவது H2O இது நமக்கு கிடைக்குது, H2O கிடைக்குது. இதுக்கு முன்னாடி இந்த Fu2 அப்படிங்கிறது இந்த இடத்துல நமக்கு வரும். சரிங்களா? Fu2 அங்கே O3 வரும். இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா இதுல வந்து 2 H2O இருக்கு, கூடவே வந்து நம்ம என்ன சொல்றோம் 3 O2 நமக்கு இதுல கிடைக்கப்பட்டது. சரிங்களா? இரும்பு துரு பிடிக்கிறதுக்கு ஆக்சிஜன் மற்றும் நீர் ரெண்டு, அதாவது ஈரப்பதம்னு சொல்லக்கூடியது. ஏன்னா ஈரப்பதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீரும் ஆக்சிஜன் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த இரண்டும் மட்டுமே போதுமானது அப்படின்னு ஒரு மெசேஜை நம்ம எடுத்துக்கலாம். கூட பார்த்தீங்கன்னா இரும்பு துருப்பிடித்தல இன்னொரு டெல்லி சுல்தானியா இரும்பு தூண் அப்படின்னு ஒன்று படிப்போம். டெல்லி சுல்தானியா இல்லை, டெல்லியில் இருக்கக்கூடிய இரும்பு தூண், டெல்லி சுல்தானியா நம்ம படிச்சுட்டு இருந்திருப்போம், அதனால அது அப்படியே வந்திருக்கோம். இரும்பு தூண் அப்படிங்கிறது டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு இரும்பு தூண் தான், குதுப்மினார் வளாகத்தில் இருக்கு. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1600 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இந்த இரும்பு தூண் வந்து இத்தனைக்கும், அதாவது எத்தனை நூற்றாண்டுகள் கடந்து மேலே எந்த ஒரு கூரையும், அதாவது அது பார்த்தீங்கன்னா வெயில் வந்தாலும் சரி மழை வந்தாலும் சரி அந்த இரும்பு நனையும் வெயிலில் காயும் இல்லாமல் புறவெளியில் இருக்கக்கூடிய அந்த இரும்பு தூண் துரு பிடிக்கல. நார்மலாக ஒரு இரும்பு தூக்கி வெளியில் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், காற்றுல இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் இந்த ஆக்சிஜன் எல்லாம் சேர்ந்தது அப்படின்னா இரும்பு துருப்பிடிச்சு போய் நாளடைவில் அது அரிச்சு எடுத்துரும். பட் இந்த இரும்பு தூண் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1600 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம இந்தியர்கள் வந்து பாருங்க 16ஆம் நூற்றாண்டுலேயே துருப்பிடிக்கிறத தவிர்க்கிறதுக்காக உலோக தொழில்நுட்பத்தில் இந்திய அறிவியலாளர்கள் எந்த அளவுக்கு ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த இரும்பு தூண் வந்து துருப்பிடிக்கல, சரிங்களா? இப்போ பொதுவாக இரும்பு மேலே குரோமியம் அல்லது துத்தநாகம், இந்த ரெண்டையும் மைண்டில் வச்சுக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த இங்க இருக்கு பாருங்க, குரோமியம் அல்லது துத்தநாகம், இந்த ரெண்டுலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான உலோகங்களை வந்து பூசுறது மூலமா துருப்பிடிக்கிறத தடுக்கும். இரும்பு வந்து துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இதுதான் ரீசன். இது நம்ம பூசலாம். இந்த முறைக்கு பேர் தான் நாகமுலாம் பூசுதல் அப்படின்னு பேர். இப்போ அடுத்தது வந்து எரிதல். இந்த ஏரியா வந்து நமக்கு போனோம்னா டெட்ல கேட்டிருந்தாங்க. மெக்னீசியம் நாடா எரியதை பார்க்கலாம். காத்துல மெக்னீசியம் நாடா எரியறப்ப மெக்னீசியம் நாடா ஆக்சிஜன் கூட இணைஞ்சு மெக்னீசியம் ஆக்சைடு அப்படின்னு ஒரு புது பொருள் உருவாகுது. இப்போ மெக்னீசியம் பிளஸ் ஆக்சைடு இப்போ வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் இப்படி சேரும் பொழுது பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் எம் இல்லைங்களா, ஆக்சிஜன் இது சேரும் பொழுது O2, இது சேரும் பொழுது நமக்கு ரியாக்ஷன் வந்து நமக்கு என்ன கிடைக்குது, 2MgO. இப்போ வந்து 2 மெக்னீசியம் 2MgO இங்கே நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சது, சரிங்களா? ஸோ இது வந்து இதுக்கான ஆன்சராக சொல்லுது 2MgO magnesium oxide நமக்கு கிடைக்குது. மெக்னீசியம் ஆக்சைடு அப்படிங்கிற சேர்மம் வெண்ணிறத்தில், வெண்மையான நிறத்தில் சாம்பல் தூள் மாதிரி இருக்கும், சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து நொதித்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். அடுத்த ஒரு ஏரியாவா நொதித்தல். நொதித்தல் அப்படின்னா ஈஸ்ட் பாக்டீரியாக்கள் இதில் வச்சு நம்ம சொல்லக்கூடாது. அதாவது ஈஸ்ட் மற்றும் சில வகை பாக்டீரியாக்கள்ல சர்க்கரை கரைசலை ஆல்கஹாலாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் மாத்திர நிகழ்வுக்கு பேரு நொதித்தல் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஃபேமஸான ஒரு பேர் நம்ம படிப்போம் என்ன அப்படின்னா லூயிஸ் பாஸ்டர். இது ரொம்ப முக்கியமான ஒருத்தர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு வேதியியலாளர் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் ஒரு நுண்ணியலாளர் அப்படின்னு சொல்லப்படுது, சரிங்களா? இவர் தான் முதல்ல நொதித்தல் அப்படிங்கிற நிகழ்வை பத்தி சொன்னார். காற்று இல்லாத சூழல்ல ஈஸ்ட் அப்படிங்கிற நுண்ணுயிரியுடைய முன்னிலையில நடக்கிற செயல் நொதித்தல் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் தான் ரேபிஸ் அப்படிங்கிற வெறிநாய் கடிக்கும் மருந்து கண்டுபிடிச்சார். நாய் கடிக்கும் அந்த ரேபிஸ் அப்படிங்கிற வெறிநாய் கடிக்கு மருந்து கண்டுபிடிச்சவர் இவர் தான். அடுத்து இதுலயே இன்னொன்று சொல்றோம் அப்படின்னா சமையல் சோடா அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். சமையல் சோடா அப்படிங்கிறது சோடியம் பைகார்பனேட் இல்லைங்களா? எலுமிச்சை சாறு சிட்ரிக் ஆசிட், சிட்ரிக் அமிலம் அதில் இருக்கு. இது ரெண்டும் இணையிற வினையை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த ரெண்டுமே கலக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வேதி வினை நடந்து சோடியம் சிட்ரேட் அப்படிங்கிற ஒரு உப்பும் நீரும் கார்பன் டை ஆக்சைடும் வெளியேறுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது சோடியம் பைகார்பனேட் பிளஸ் சிட்ரிக் அமிலம் ரெண்டு ரியாக்ஷன் பண்ணும்போது வினை புரியும் பொழுது பார்த்தீங்கன்னா sodium citrate plus carbon dioxide plus நீர் வெளியேறுது அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிப்போம். இது வெரி இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் வனஸ்பதி. இந்த வனஸ்பதி வந்து அடிக்கடி நம்ம படிச்சிருப்போம். அதாவது சமையல்ல வனஸ்பதி பயன்படுது. அது எப்படி தயாரிக்கிறாங்க? தாவர எண்ணெய்களிலிருந்து ஹைட்ரஜன் சேர்த்து வனஸ்பதி உருவாகுது. இந்த வினையில நிக்கல், பிளாட்டினம் அல்லது பல்லேடியம் வினையூக்கியா பயன்படுது. ஸோ இது வந்து வனஸ்பதி அதில் வந்து ரொம்ப முக்கியமானது. சுட்ட சுண்ணாம்பு பிளஸ் நீர், அதாவது சுட்ட சுண்ணாம்பு கூட, அதாவது கால்சியம் ஆக்சைடு கூட தண்ணியை சேர்க்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதிகளவு வெப்பம் வெளியேறி தெளிந்த சுண்ணாம்பு, அதாவது கால்சியம் ஹைட்ராக்சைடு உருவாகுது.
சரிங்க, தெளிந்த சுண்ணம் வந்து கால்சியம் ஹைட்ராக்சைடு உருவாகுது. சரிங்க, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரியாக்ஷன்ல இருந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் கேட்டிருக்காங்க. இப்போ இங்க ரெண்டு விஷயத்தை பார்க்க போறோம். ஒன்று என்னன்னா கால ஒழுங்கு மாற்றங்கள், கால ஒழுங்கற்ற மாற்றங்கள். இதுக்கான சில எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. அதாவது கால ஒழுங்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பூமி சுழலக்கூடிய அந்த சுழற்சி இருக்கு பாருங்க, பூமியின் சுழற்சி, இதய துடிப்பு, அதே மாதிரி மணிக்கு ஒரு தடவை கடிகாரம் அடிக்கிற அந்த நிகழ்வு, கடிகாரத்தோட நொடி முள், நிமிட முள், மணி முள்ளோடைய ஓட்டம், இதெல்லாம் வந்து கால ஒழுங்கு மாற்றங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எக்ஸாம்பிள் கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால அந்த புக்கில் வந்துட்டு சில தகவல்கள் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம எடுத்துக்கிட்டோம். அடுத்து கால ஒழுங்கற்ற மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுப்போம். அதாவது எரிமலை வெடிக்கிறது, நிலநடுக்கம் ஏற்படுறது, இடியுடன் கூடிய மழை பொழியும் போது தோன்றக்கூடிய மின்னல், கிரிக்கெட்ல ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய அந்த ஸ்டம்ப் இருக்கு பாருங்க, அந்த ஸ்டம்போட இடைப்பட்ட தொலைவில் ஓடக்கூடிய அந்த ஆட்டக்காரருடைய அந்த ரன்னிங் போறாங்க பாருங்க, அந்த ஆட்டக்காரருடைய ஓட்டம், நடனம் ஆடுற டான்ஸ் ஆடக்கூடிய கால்களுடைய இயக்கம், இதெல்லாம் ஒழுங்கற்ற மாற்றங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்க முடியும். சரிங்களா? அடுத்து அணு அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்க போறோம். இது வந்து நமக்கு 9th standard கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து பருப்பொருட்கள் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து நம்ம வரிசையாக பார்க்கறதுல அணு அப்படிங்கிறது ஒரு தனிமத்துடைய எல்லா பண்புகளையும் கொண்ட ரொம்ப சின்ன துகள் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரே தனிமத்தோட அணுக்களோ வேற வேற தனிமத்தோட அணுக்களோ சேர்ந்து மூலக்கூறுகளை உருவாக்குது. இதே இது வந்து முக்கியமான சொல்றது தனிமங்கள் எப்படி உருவாக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே வந்து இன்னொன்று படிப்போம். என்னன்னா மின் சுமை, அதாவது நேர் அல்லது எதிர் அயனியாக இருக்கலாம். இந்த மின் சுமை இருக்கக்கூடிய அணுக்கள் அல்லது அணுக்களுடைய தொகுப்புக்கு பேர் அயனிகள் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இதுவும் நம்ம இந்த டாபிக் படிக்கலாம். தனிமங்கள் அப்படின்னு ஒரு ஏரியாவை நம்ம இதில் கொடுத்துருப்போம். தனிமங்கள் அப்படிங்கிறது தனிமங்கள் ஒரே வகை அணுக்களை தான் கொண்டிருக்கும் அப்படிங்கிறது ஒரு ப்ரொசீஜர். ஒரு அணு அப்படிங்கிறது ஒரு தனிமத்துடைய மிக சிறிய துகள் அப்படின்னு சொல்லப்படுது. அது அந்த தனிமத்துடைய பண்புகளை மட்டும்தான் வச்சிருக்கும். ஒரு தனிமம் இருக்குன்னா அந்த ஒரு அணு இருக்கு அப்படின்னா அந்த அணு அது ஒரே பண்புகளை மட்டும் தான் வச்சிருக்கும். ஒவ்வொரு அணுவுக்கும் ஒரு அணு எண் இருக்கு. இது அந்த தனிமத்தோட அணுவில் இருக்கிற உட்கருவில் இருக்கக்கூடிய புரோட்டான்களுடைய எண்ணிக்கையை குறிக்கும். பாருங்க, எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இதெல்லாம் வந்துட்டோம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேசிக்ல அந்த 6ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஸ்ட்ரைட்டா வந்துட்டு இருக்கோம். மொத்தம் 118 தனிமங்கள் இருக்கு. இது இந்த ஏரியாவில் ஃபர்ஸ்ட்ல கொடுத்த நமக்கு விஷயம். சரிங்களா? இப்போ இங்க இதுல தனிமங்களை இன்னும் ஒரு சில பாயிண்ட்ஸ் நம்ம கொடுத்துருப்பாங்க. அதாவது மொத்தம் 118 தனிமங்கள் இருக்கும். அதில் தனிமங்களுக்கு வந்து குறியீடுகள் கொடுக்கறது எப்படி அப்படின்னு தான் முதல்ல வந்து நம்ம பார்க்க போறோம். முதல் எழுத்து ஆங்கில எழுத்து முதல் எழுத்தை குறியீடா வச்சிருக்கக்கூடிய தனிமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். முதல் எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருப்போம். இதுக்கு வந்து சில எக்ஸாம்பிள் சொல்லலாம். இப்போ கார்பன் இருக்கு அப்படின்னா சி, கார்பனுக்கு கார்பன் அப்படிங்கிறப்ப அதுக்கு முதல் எழுத்து சின்னு சொல்லுவோம். ஃப்ளூரின் எஃப், முதல் எழுத்து எஃப் ஃப்ளூரின். அதே மாதிரி ஹைட்ரஜனுக்கு ஹெச், அயோடினுக்கு ஐ, நைட்ரஜனுக்கு என், ஆக்சிஜனுக்கு ஓ, பாஸ்பரஸ்க்கு பி. அதே மாதிரி கந்தகம் அப்படின்னு நம்ம போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். கந்தகத்துக்கு வந்து நம்ம எஸ் போடுவோம். கந்தகங்கிறது கே இல்லை சார் வரும், சல்பர் அப்படி பேர். அதுக்கு வந்து எஸ் அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? கந்தகத்துக்கு இது ரொம்ப முக்கியம். வெனடியத்துக்கு வி, யுரேனியத்துக்கு யூ, இட்ரியமுக்கு ஒய். சரி, இப்போ முதல்ல வந்து ஒரு எழுத்து, இப்போ ஒரே எழுத்துல ஸ்டார்டிங் முதல் எழுத்து கேபிட்டல் லெட்டர்ல இருக்கு, அது வந்து ஒரே மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு தனிமங்களுடைய ஆங்கில பெயர்கள் ஒரே முதல் எழுத்தா இருந்துச்சுன்னா முதல்ல இருக்கிற ரெண்டு எழுத்துக்களையும் சேர்ந்து அதோட குறியீடு எழுதுறப்போ, புரியுங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து பெரிய எழுத்தா இருக்கணும், ரெண்டாவது எழுத்து சின்ன எழுத்தாக எழுதப்படுது. இது முக்கியம். இப்போ அலுமினியம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து என்ன பண்ண போறோம், முதல் எழுத்து பெரிய எழுத்தாகவும் சின்ன எழுத்தா ரெண்டாவது போடுவோம். ஏஎல் அலுமினியம்.
பேரியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிஏ, பேரியம் இருக்கு அப்படின்னு பிஏ இப்படி போடுறோம். பேரியம். பெர்லியம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது ரெண்டும் ஒரே மாதிரி பேர் தானே வருது. பெர்லியத்துக்கு வந்து பிஇ போடுறோம் பெர்லியத்துக்கு. பிஸ்மத்துக்கு பிஐ போடுறோம், பிஐ பிஸ்மத்துக்கு. இதே மாதிரி வரக்கூடிய புரோமினுக்கு பார்த்தீங்கன்னா பிஆர் போடுறோம். கோபால்ட்டுக்கு சிஓ, ஹீலியத்துக்கு HE சொல்றோம். நிக்கலுக்கு என்ஐ, நியானுக்கு என்இ, நிக்கலுக்கு என்ஐ, நியானுக்கு என்இ. பாருங்க ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்களா? ஸோ அது என்ன அப்படின்னா முதல்ல வந்து ரெண்டு எழுத்துக்கள் கொடுத்துரும், அடுத்து மூணாவதாக இருக்கக்கூடிய எழுத்து அதை சேர்த்துக்குவாங்க. சிலிக்கானுக்கு எஸ்ஐ, ஆர்கானுக்கு ஏஆர் சொல்லுவோம். இப்போ குறியீட்டுடைய முதல் ரெண்டு எழுத்துக்களும் ஒன்றாவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தனிமங்களில் ஒரு தனிமத்துக்கு முதல் ரெண்டு எழுத்துக்கள் போட்டுக்குவாங்க, இன்னொரு தனிமத்துக்கு முதல் எழுத்து மூணாவது எழுத்து சேர்த்துருவாங்க. இது வந்து முன்னே நான் சொல்லியிருப்பேன். ஆர்கான் இருக்கு, ஆர்சனிக் இருக்கு. ஆர்கான் ஆர் ஆர்சனிக் இது ரெண்டு ஒரே மாதிரி வருதுங்களா? ஸோ ஆர்கானுக்கு ஏஆர் போட்டுவிட்டோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஆர்சனிக்கு ஏஎஸ், புரியுங்களா? Arsenic AS. Chlorine chromium ரெண்டுக்கும் பாருங்க. குளோரினுக்கு வந்து சிஎல் போட்டுக்கிறோம். குளோரினுக்கு சிஎல் போடுறோம் அப்படின்னா குரோமியத்துக்கு வந்து சிஆர் போட போறோம், சிஆர், புரியுங்களா? ஸோ அந்த முதல் ரெண்டு எழுத்துக்கள் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, ரெண்டு எழுத்துக்கள் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா மூணாவது எழுத்து ஃபர்ஸ்ட் போட்டுக்குவோம், எடுத்து போட்டுக்குவோம். முதல்ல வந்து ரெண்டு எழுத்துக்கள் ஒரு தனிமத்துக்கு கொடுத்துட்டு அடுத்து வரக்கூடிய தனிமத்துக்கு வந்து மூணாவது எழுத்து போட்டுக்கிறோம், சரிங்களா? காட்மியம் சிடி சொல்றோம். மெக்னீசியத்துக்கு வந்து எம்ஜி போடுறோம். மேங்கனீஸ்க்கு எம்என் போடுறோம், எம்என் மேங்கனீஸ்க்கு, சரிங்களா? எம்ஜிங்கிறது மெக்னீசியத்துக்கு போடுறோம்னா மேங்கனீஸ்க்கு எம்என் போடுறோம். ஸோ இந்த மாதிரி போட்டுக்கிறோம். நாலாவது என்ன பண்றோம் அப்படின்னா தனிமங்களுடைய இப்போ லத்தீன் அண்டு கிரேக்க பெயர்கள் கொடுக்க போறோம். என்னன்னா சில தனிமங்களுடைய குறியீடுகள் அதோடைய லத்தீன் அல்லது கிரேக்க பெயர்கள் அடிப்படையில் எழுதப்படுது. இப்படியா ஒரு 11 தனிமங்களுக்கு வந்து பேர் வச்சிருப்பாங்க. அந்த 11 தனிமங்கள் பார்த்தீங்கன்னா சோடியத்துடைய லத்தீன் பேர் பார்த்தீங்கன்னா நேட்ரியம். நேட்ரியம் சோடியத்தினுடைய லத்தீன் பேர் பார்த்தீங்கன்னா நேட்ரியம் அப்படின்னு சொல்றது. நேட்ரியம் இதை வந்து என்ஏ, சோடியத்துக்கு உண்டான அந்த குறியீடு வந்து என்ஏ நம்ம சொல்றோம், சரிங்களா? பாதரசம் மெர்க்குரின்னு சொல்றோம்ல, பாதரசம் மெர்க்குரி, இது வந்து ஹைட்ராஜிரம். பாதரசத்துக்கு ஹைட்ராஜிரம் அப்படின்னு சொல்றோம். பாதரசம் ஹைட்ராஜிரம், ஹைட், சரிங்களா? ஹைட்டுன்னு மெயின் வச்சுக்கோங்களேன். பாதரசம் ஹைட். இப்போ மெர்க்குரி லைட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட்டில் இருக்கு அப்படின்னு ஸ்டார்ட் வச்சுக்கோங்க. பொட்டாசியத்துக்கு வந்து கேலியம் சொல்லுவோம். கேலியம் கே, பொட்டாசியத்துக்கு வந்து கேலியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் எழுத்தை போட்டுக்கணும். காரியத்துக்கு வந்து பிளம்பம் பிபி, காரியம் இருக்குங்களா, அதுக்கு வந்து பிளம்பம், அது வந்து பிபி அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கணும், சரிங்களா? காரியத்துக்கு. அதே மாதிரி இரும்புக்கு ஃபெர்ரம், அதோட லத்தீன் பேர் பார்த்தீங்கன்னா இரும்புக்கு ஃபெர்ரம்னு சொல்றோம். ஸோ அதனால அந்த இரும்பு வந்து எஃப்இ அப்படின்னு சொல்லிட்டு போவோம். வெள்ளியத்துக்கு ஸ்டேனம், வெள்ளியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்என்னு சொல்றோம். ஏன் சொல்றோம்னா அதுக்கு லத்தீன் பேர் வந்து ஸ்டேனம் அப்படின்னு சொல்றோம். தாமிரத்துக்கு காப்பர், குப்ரஸ். தாமிரம், செம்பு, காப்பர் எல்லாம் ஒன்று தான். ஸோ இதுக்கு வந்து பேர் வந்து என்னன்னா லத்தீன் பேர் வந்து குப்ரம் சொல்றதுனால அதுக்கு வந்து சியு அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம். தாமிரத்துக்கு வந்து சியு அப்படின்னு போடுவோம். ஏன் அது வந்து குப்ரம் அப்படிங்கிறது லத்தீனோட பேர். ஆன்டிமனி ஸ்டிபியம் அப்படின்னு சொல்லுவோம், எஸ்பின்னு சொல்லுவோம். வெள்ளிக்கு வந்து சில்வர், அதோட லத்தீன் பேர் வந்து அர்ஜென்டம் அப்படின்னு சொல்லுவோம். டங்ஸ்டனுக்கு உல்ஃப்ரம் அப்படின்னு சொல்லுவோம், அதனால டபிள்யூன்னு போடுவோம். தங்கம் கோல்டுக்கு வந்து ஆரம் அப்படிங்கிறது லத்தீன் பேர். கோல்டுக்கு ஆரம் அப்படின்னு பேரு, அதனால அதுக்கு வந்து ஏயு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோல்டு தங்கத்துக்கு வந்து இந்த மாதிரி பேரை பயன்படுத்துறோம், சரிங்களா? இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது ரொம்ப பார்த்துக்கோங்க.
அஞ்சாவது நான் சொல்லக்கூடியது வந்து நாடு அறிவியல் பேர்கள். அதாவது சில தனிமங்களுடைய பேர், அந்த நாடுகள், அறிவியல் அறிஞர்கள், நிறம், அந்த புராண கதாபாத்திரங்கள் இருப்பாருங்க, அது அந்த அந்த பேர்லையும் கோள்களுடைய பேர்லையும் வச்சிருப்பாங்க சில குறியீடுகள். இதுகளிலிருந்து ஒரு சிலது பார்ப்போம். அமர்சியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பார்ப்போம். ஏஎம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அமர்சியம் அப்படின்னா ஏஎம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. எதுக்கு சொன்னா அமெரிக்க நாட்டினுடைய பேரை குறிக்கிறதுக்காக சொல்றது. ஐரோப்பாவுக்கு யூரோப்பியம் ஏயு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து ஐரோப்பா அந்த கண்டத்தை இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை கண்டத்தின் பேர்ல வந்திருக்குது. அடுத்து ஒரு அறிவியல் அறிஞருடைய பேர்ல வந்து ஆல்பிரட் நோபல் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேர் வந்து நோபலியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். NO அப்படின்னு சொல்றது நோபலியம், ஆல்பிரட் நோபல். இவர் வந்து ஒரு அறிவியல் அறிஞர் பேர். அதே மாதிரி ஒரு கிரேக்க வார்த்தை பார்த்தீங்கன்னா அயோடினுக்கு வந்து ஐன்னு சொல்றோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஊதா நிறத்தில் வரக்கூடிய ஒரு விஷயம் சொல்லுவோம். அதாவது கிரேக்க மொழியில் வந்து ஊதாவை குறிக்கக்கூடிய சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதரசம் மெர்க்குரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஜின்னு போடுவோம். ஹெச்ஜி மெர்க்குரி பாதரசம் நம்ம சொல்றோம்ல, இது என்னன்னா மெர்க்குரி அப்படிங்கிற கடவுளுடைய இந்த புராண கதாபாத்திரத்தில் இருக்கிற அந்த மெர்க்குரி அப்படின்ற கடவுளுடைய பேர் குறிக்கிறதாக போட்டிருப்பாங்க. அடுத்து புளூட்டோ அப்படிங்கிற கோளை குறிக்கிறதுனால புளூட்டோனியம் பிஇ அப்படின்னு சொல்லிட்டு போவோம். பியூ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புளூட்டோனியம், அது வந்து ஒரு கோளுடைய பேரை குறிக்கிறதுக்காக. நெப்டியூனியம் அப்படின்னு சொல்றது என்பி, நெப்டியூன் அப்படிங்கிற கோளை குறிக்கிறதுக்காக என்பி அப்படின்னு சொல்லப்படுது. யுரேனியம் யுரேனஸ் அப்படின்ற கோளை குறிக்கிறதுனால யுரேனியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போறோம். ஸோ முதல்ல ஒரு தனிமம் இருக்கு, அதே மாதிரி அதனுடைய குறியீடு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதுலேயே வந்து ஒரு சில ரியாக்ஷனை வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து அந்த உருகுதல் உறைதல்னு என்னன்னு பார்த்தோம். இது கெமிஸ்ட்ரியுடைய முதல் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இதுக்கு பின்னாடி தான் வந்து ரியாக்ஷன்ல நிறைய கொண்டு போக போகிறோம். ஏன் இந்த ஃபர்ஸ்ட் இது நான் கொடுத்தேன் அப்படின்னா கெமிஸ்ட்ரி A to Z நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஸ்டார்டிங்கில் இதெல்லாம் இருக்குன்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு பேரை வைக்கிறது எப்படின்றத நம்ம தெரிஞ்சுட்டோம். இந்த ஏரியாலேருந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல கேள்விகள் வருதுங்கிறனால இதை நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்து வரக்கூடிய கெமிஸ்ட்ரி கிளாஸஸ்ல டோட்டலி வந்து ப்ளஸ் வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் வந்துடும். அதில் இம்பார்ட்டண்ட்டாக இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் என்னென்ன இருக்கோ அந்த போர்ஷனில் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஓகே டீச்சர்ஸ், அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். Thank you.